Toss win by இரண்டாவது காலிறுதி A M Jain Chennai West Zone Police Coimbatore.
Toss win by West Zone Kovai.
நேரம் வந்து பன்னிரெண்டு பன்னிரெண்டு.
Yes, Kovai.
West Zone Police Kovai. பார்த்து கொண்டு இருக்கிற கபடி ரசிகர்கள் ஒரு லைக் பட்டனை தட்டலாம். ஏன்னா லைக் தான் நமக்கு பூஸ்ட்டு. வெயிலில் உட்காந்து வேலை செய்கிறோம்.
The next match, Sami Academy Salem, Green Star Chettipalle.
அதற்கு அடுத்த காலிறுதி போட்டி நீங்கள் பார்த்து கொண்டு இரண்டாவது காலிறுதி போட்டி, அதுக்கு அடுத்த காலிறுதி போட்டி மூன்றாவது காலிறுதி.
அண்ணா ரெடியா இருங்க.
Sami Sports Academy Salem, Bangalore Friends Karnataka.
Point for Chennai.
Chennai முதல் புள்ளியை எடுத்திருக்காங்க. முதல் புள்ளி சென்னைக்கு. அப்படி அற்புதமான ஒரு ரைடு. நேரம் நிறைவடைகிறது. ரைடர்ஸே
One point West Zone Kovai. புள்ளிகள் தொடங்கிவிட்டது.
அருமையான டிஃபென்ஸ்,
அற்புதமான புள்ளி. ஆனா கையில வச்சுக்கிறாங்க. பிளேயர் கையில வச்சுக்கிறாங்க.
அருமை.
அற்புதமான புள்ளி.
இரு அணிகளும் சமபல வாய்ந்த அணிகள் என்று நினைக்கிறேன். இரு அணிகளும் சமப்புள்ளி இரண்டு இரண்டு. அஃபிஷியல் டைம் அவுட் இன்ஜுரி வீரர்களுக்கு.
Time out. Time out.
ரெண்டு மணிக்கு மேலாச்சு. ஆனால் வெயில் சும்மா பட்டே கலப்புது. சீக்கிரமாக மழை வரும்னு நினைக்கிறேன். இந்த போட்டி வெகு சீக்கிரமாக முடிந்தால் நல்லா இருக்கும். இல்லை என்றால் மீண்டும் மழை வந்தால் போட்டி ஒன்றும் செய்ய முடியாது. நேற்று இரவு முடிய வேண்டிய போட்டி மழை வந்த காரணத்தால் போட்டி நிறுத்தப்பட்டு இன்று காலை முதல் போட்டி நடந்து கொண்டிருக்கு. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இரண்டாவது காலிறுதி சுற்று. வெஸ்டர்ன் போலீஸ் கோவை, இந்த பக்கம் ஏஎம் ஜெயின் சென்னை. உங்கள் கேள்விகள் ஏதாவது இருந்தால் கேட்கலாம் நண்பர்களே. எதனா டவுட் இருந்தால் கேளுங்க. Hi bro, hi. ரொம்ப சீக்கிரமாக இன்னைக்கு மழை வரும்னு நினைக்கிறேன். வெயில் தீக்கிறது. இருங்க, வெதர் ஃபோர்காஸ்ட் போட்டு பார்த்துடலாம் மழைக்கு சான்ஸ் எவ்வளோ இருக்குன்னு. நம்ம இருக்கிற இடம் இப்போ வந்து சூளகிரி, கிருஷ்ணகிரி மாவட்டம். இரண்டாவது காலிறுதி சுற்றையை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சென்னை ரெண்டு, கோவை ரெண்டு.
இரு அணிகளும் சமப்புள்ளி இரண்டு இரண்டு.
Third raid. Do or die.
Do or die.
Raider self out. Third raid, third raid.
Do or die.
தூக்கி எடுப்பா.
இரு டூ ஆர் டை ரைட், அடுத்தடுத்து டூ ஆர் டை ரைடிலும் ரைடர்களால் புள்ளிகள் எடுக்க முடியவில்லை.
கோவை மூன்று.
டிஃபெண்டர்கள் தான் புள்ளிகள் எடுத்தார்கள். இந்த டர்ன் வந்து டிஃபெண்டர்களுக்கு போயிருக்கு. இரண்டு அணி டிஃபெண்டர்களும் தன்னுடைய வேலையை சிறப்பாக செய்தார்கள்.
அற்புதமான வீரர்.
அருமையான angle.
Raider out. One point goes to Chennai.
Girls match நடந்தால் கமெண்ட் செக்ஷனில் ஒரு மிகப்பெரிய போரே நடக்குது. பாய்ஸ் மேட்சை யாரும் பார்க்கறதே இல்லை போல இருக்கு இப்போல்லாம். ஆண்கள் கபடி போட்டி நாளுக்கு நாள் ரொம்பவே டவுன் ஆகின்னு போயின்னு இருக்கு. அருமை, ஒன்லி ஒன், நல்ல பாயிண்ட்டுங்க.
One point West Zone Kovai.
இதே போல் போச்சுன்னா ஆண்கள் போட்டி இன்னும் சில ஆண்டுகளில் சுத்தமாக முற்றிலும் இல்லாமல் போக வாய்ப்பில்லை. ஆனால் இப்போதே பெரும்பாலான ரசிகர்கள் குறைந்து விட்டார்கள்.
வெளியில வெளியே நான் வெளியில வந்துடுறேன். Number one
அதுக்கு நிறைய சேனல் இருக்குது நண்பரே, நம்ம உள்ளூர் போட்டியே காட்டலாம். ஏன்னா இவர்கள் தான் ஸ்டார் பிளேயராக மாற்றணும். ஏன்னா ஒரு சாதாரண பிளேயர் தான் வந்து ஸ்டார் பிளேயராக மாறுறாங்க. அந்த வேலை செய்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
West Zone Kovai ஏழு, சென்னை மூன்று.
நம்ம இப் செய்யலாம் செய்யலாம்.
The favour of Kovai.
அடுத்தடுத்து நிறைய போட்டிகள் இருக்குது. நமக்கும் A grade, all India, south இந்தியான்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து போட்டிகள் இருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டத்தில் நம்ம சேனல்லையும் வரும். அடுத்த நான்கு மாதங்களுக்கு அடுத்தடுத்து தென்னிந்திய போட்டிகள், அகில இந்திய அளவிலான போட்டிகள் இருக்குது. அதை நம்ம சேனலில் பார்ப்பீங்க. அதுக்குண்டான அறிவிப்பு நம்ம கம்யூனிட்டி டேப்பில் உடனே வரும். நல்ல ஒரு டிஃபென்ஸ் முயற்சி, ஆனால் ரைடர் அதை கணிச்சிட்டாரு.
Third raid, do or die.
Do or die.
Time out. Now. Time out. Now. Time out. Now. Time out. Now. Time out. Now.
Bonus West Zone Kovai. The next match, Sami Academy Salem, Green Star Chettipalli. Team வெளியே போனது போனதுனா
கொஞ்சம் பிரைட் எடுத்துக்குவா, இன்னும் கொஞ்சம். ஆ போதும்.
Third right.
Do or die.
புள்ளிகள் எடுக்க வேண்டும் அல்லது கொடுக்க வேண்டும். தூக்கி விடணும், தூக்கி விடணும். அற்புதமான இரண்டு புள்ளிகள் தட்டிச்சு.
Cellphone. ஆனா பாயிண்ட் கொடுத்தாச்சுண்ணா.
கொஞ்சம் பிரைட்டு ஏற்று ஏற்று, ரொம்ப ஆயிடுச்சுடா, அதிகமாயிடுச்சு. ஆ போதும் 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 போதும். பாயிண்ட்டை மாற்றணுமா? ஆ பாயிண்ட் சொன்னா ஆ ஓகே. அருமை.
அற்புதமான புள்ளி. One plus two three point. West Zone Kovai. Half time. Side change. The next match, Sami Academy Salem versus Green Star Chettipalayam. Half time. இருபத்தி ஒன்று நான்கு. West Zone Kovai இருபத்தி ஒன்னு,
water mark கரெக்டாக இருக்கா? வாட்டர் மார்க் கரெக்டாக இருக்கா?
சென்னை நான்கு. The favour of Kovai. நான் மழை வந்துருங்க. சென்னை நான்கு. The favour of Kovai.
One point West Zone Kovai.
நான் சொல்கிறேன், எங்கே இருக்க? ஆமாடா. ஏன்டா?
The next match.
ஆ அவ்வளோதான். உத்தனப்பள்ளி.
அண்ணா சாமி அகாடமி அண்ணா உள்ள வந்துருங்க. சாமி அகாடமி சேலம் அண்ணா வந்துருங்க, உள்ள வந்துருங்க. Third raid West Zone Kovai third raid.
Do or die.
அற்புதமான புள்ளி. சென்னை ஐந்து, கோவை இருபத்தி மூன்று. Favour of Kovai. Sami academy Salem அண்ணா உள்ள வந்துருங்க.
அடுத்த போட்டி Sami academy Salem, Bengaluru friends, Bangalore Karnataka. அடுத்த போட்டி தமிழ்நாட்டா கர்நாடகாவா? ஒரு சிறப்பான தரமான போட்டி தமிழ்நாடா கர்நாடகாவான்னு சொல்லிட்டு சாமி அகாடமி சேலமும் வந்து அற்புதமான வீரர்களை கொண்டு கம் கட்டமைக்கப்பட்ட அணி. பெங்களூர் ஃப்ரெண்ட்ஸ்லேயும் வந்து சிறப்பான இளம் கர்நாடகா வீரர்கள் இருக்கிறாங்க. பார்க்கலாம் அடுத்த போட்டி எப்படி இருக்க போகுதுன்னு. அதுக்குள்ளே மழை வராமல் இருக்கணும். மழை வருவதுக்கு மேலே வெயில் மூடுது. மழை வந்துட்டால் சீன் தான் மீண்டும் இன்னைக்கு.
Time out. Kovai time out.
என்னப்பா மாறி மழை வர சொல்லிட்டியா? இந்த டீ போலீஸ் டீமே காட்டுறா. டேய் மழை அவ்வளோதான், அப்படியே மூடுது. நேற்று மாதிரி நாளைக்கு
அற்புதமான புள்ளி.
கொஞ்சம் பிரைட் ஏத்துறா.
கோவை இருபத்தி நான்கு, சென்னை ஆறு. The favour of Kovai. Official time.
டேய் கீழே டவுன் ஆகுது.
Bonus. Third raid Kovai.
வா, சிகரெட்டை பத்தியா வாயில என்ன ஒரு ஸ்டைலு. சிரஞ்சீவி காரு
Raider out.
தெலுங்குல திட்டுறாரு. டேய் தூங்காத, ரூபா வராரு, உனக்கு என்ன ஃப்ரீ பண்றேன்.
அற்புதமான பிடி.
தாத்தாக்கு தாத்தா பாடுறா டேய், தாத்தா வர என்ன பண்ணுங்கிற
இந்த ஆட்டமுடைய கடைசி நான்கு மணித்துளிகள். Last four minutes of the game. Sami academy அண்ணா உள்ள வந்துருண்ணா, மழை வருதுண்ணா.
உட்காந்து டயர்ட் ஆயிட்டேன். சரி வா வா கேமுக்கு வா கேமுக்கு வா.
Time out Chennai,
Time out. Out. Time out. Out. Time out. Out.
time out Chennai. Kovai இருபத்தி ஆறு, சென்னை எட்டு. The favour of Kovai. அற்புதமான பிடிப்பு. Point for Kovai. இருபத்தி ஏழு எட்டு. Third raid
Do or die.
எட்டு பாயிண்ட். கடைசி மூன்று நிமிடம். இந்த ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம். அற்புதமான பிடிப்பா. Raider out. Point for Chennai. Raider out. Point goes to Kovai. இருபத்தி எட்டுக்கு ஒன்பது. Favour of Kovai. Sami academy Salem அண்ணா உள்ள வந்துருண்ணா. சாமி அகாடமி சேலம் அண்ணா உள்ள வந்துருண்ணா. கடைசி இரண்டு நிமிடம். இந்த ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம். சாமி அகாடமி சேலம் அண்ணா மழை வருதுண்ணா, உள்ள வந்துருண்ணா. லேட் பண்ணாதீங்கண்ணா, மேட்ச் முடிச்சு உள்ள வந்துருண்ணா. சாமி அகாடமி சேலம், சாமி அகாடமி சேலம் நான் உள்ள வந்துடுறேன். மேட்ச் முடிச்சுறேன்.
Sami Academy Salem. அண்ணா உள்ள வாங்கண்ணா. One point Kovai. Last one minute. Last one minute. இந்த ஆட்டம் முடிய கடைசி ஒரு மணி துளியே உள்ளது.
தேவா எங்க போயிட்டார்? தேவா உள்ளகிற.
Match over. Win by West Zone Kovai. அற்புதமாக விளையாடிய ஏஎம் ஜெயின் சென்னை வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். அண்ணா உள்ள வந்துருங்க. சாமி அகாடமி சேலம். அண்ணா உள்ள வந்துருங்க. மியூசிக் செட் பிளேயர் சாமி அகாடமி சேலம்.